ஏல மக்கா, அட என்ன மக்கா, அட இங்க வாயம்ல உன்ட்ட ஒரு மேட்டர் பேசணும். அட என்ன பேசணும்? நம்ம கருத்துட்டு அணைச்சிருக்காருல, அது யாருல? அவர் தான்ல நம்ம எடப்பாடி ஐயா. அட ஆமால, அதுக்கு என்ன இப்போ? அவரையும் அவங்க கட்சி சார்ந்த எல்லாத்தையும் இப்ப நடந்துட்டு இருக்கிற சட்டமன்ற கூட்டத்தொடர்ல இருந்து அவரை வந்து விலக்கிட்டாங்க. அதாவது இந்த சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்களே. அட ஏன் மக்கா என்னாச்சு? அவர் என்ன பண்ணாரு அப்படி? அது ஒண்ணுமில்ல, இப்போ சமீபத்துல கள்ளக்குறிச்சியில இருந்த கள்ளச்சாராய சாவு இருக்குல்ல, சோ இதுக்காக அவங்க சட்டமன்றத்துக்குள்ளேயே போய் கருச்சட்டை போட்டு போய் உள்ள போய் கோஷம் போட்டிருக்காவுல. அப்படி என்ன கோஷம் போட்டாங்களாம்? அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி கள்ளச்சாராய சாவு அப்படிங்கிறது நீ வந்து மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றம், இதுக்கு வந்து அரசாங்கம் ஒரு சிபிஐ விசாரணை வைக்கணும், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாரு காரணம், எது காரணம், யாரு சரியான ஒரு குற்றவாளின்னு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறக்காண்டி அந்த மாதிரி போய் ஒரு கோஷம் போட்டிருக்காவுல. ஏன்னா இது சரியா தப்பா? சட்டமன்றத்துக்குள்ள போய் பேசல செய்யணும் மக்கள் பத்தி பத்தி இது போய் கோஷம் போடுறது நல்லதா இருக்கு. ஆனா இது நல்லதுலதாம்ல. இருந்தாலும் மக்கள் என்ன செய்யணும்? அப்படியே மக்களுக்கு என்ன செய்யணும், மக்கள் வந்து கஷ்டப்பட்டாங்கன்னா அதுக்காக என்ன பண்ணணும் அப்படிங்கறது தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம ஆனா எடப்பாடி ஐயா போய் ஆனா சட்டமன்றத்துக்குள்ள அதுவும் கருப்பு சட்டை போட்டு போய் அந்த மாதிரி ஒரு கோஷம் போட்டிருக்காவோ, அதுக்காகத்தான் அவரை வந்து பாத்தீங்கன்னா இந்த இப்ப நடந்துட்டு இருக்கிற இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்லயே வந்து பாத்தீங்கன்னா யாருமே வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி விட்டாங்களே. ஆனா இது சரியா தப்பா? ஆனா இது ஒரு பக்கம் நினைச்சா சரியா தாம்ல இருக்குது. ஏன்னா மக்கள் பிரச்சனைக்குன்னா எப்பவுமே வந்து சட்டமன்றத்துல மக்கள் பிரச்சனை பத்தி போய் பேசணுமே தவிர கோஷம் போடக்கூடாது. அது கோஷம் போடுறது நல்லாவா இருக்கு? சபையோட மாண்பை காக்குற மாதிரியா இருக்குது. ஆனா இல்லல, இருந்தாலும் ஐயாவுக்கு வேற வழி தெரியல. எப்படியாவது வந்து இந்த ஆஹ் இந்த இந்த சாவுக்கு யாரு காரணமோ அவங்களுக்கு வந்து சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணுங்கிறது ஐயாவோட ஒரு நல்ல நோக்கம்தான். ஓகே சரி, அப்படி ஏன்னா அவ சட்டமன்ற தொடர்ல இருந்து நீக்கினாவோ? அது என்னன்னா இந்த மாதிரி கருப்பு சட்டை அணிஞ்சு ஆஹ் சட்டமன்றத்துக்குள்ள போய் அரசுக்கு எதிராகவும் அரசு செஞ்சிட்டு இருக்கிற விஷயத்துக்கு பண்ற தப்பையும் உள்ளே போய் கோஷம் பண்றது தப்புன்னு நினைச்சு இந்த மாதிரி நம்ம ஐயா சபாநாயகர் ஐயா இருக்கார்ல, அப்பா ஐயா, அவர் வந்து நீங்க வந்து இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல அனைத்து நாட்களும் நீங்க டிஸ்மிஸ் செய்யப்படுறீங்க, நீங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி விட்டார்ல. ஆனா இது நல்லாவா இருக்கே? ஆனா இது தப்பா ரைட்டா எனக்கு ஒண்ணும் தெரியலையாமக்கா. அட என்ன சொல்றேன்னா இப்போ அட நீ சொல்றது நியாயமா தான் இருக்கு மக்கா. அதாவது உள்ள போய் மக்கள் பிரச்சனை பத்தி பேசணுமே தவிர கோஷம் படுற தப்பு இல்லையா?
அட தப்புதான் மக்கா. சரி ஓகே, அது என்னமோ. அது மட்டும் இல்லாம நம்ம ஐயாவு அப்பாவு ஐயாவை பத்தி நம்ம கருத்துட்டான நம்ம எடப்பாடி ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம சட்டமன்றத்துக்குள்ள உள்ள போய் மக்களை பிரச்சனையை பத்தி ஏதாச்சும் ஒண்ணுன்னா பேசவே விட மாட்டேங்காவோ, நம்ம பேசுறத விட நம்ம ஏதாச்சும் பேசினா நெரிசல் சொல்லிட்டு நம்மளோட அவங்க தான் அதிகமா பேசுறாங்கன்னு புதுசா ஒரு குற்றச்சாட்டு வேற வச்சிருக்காங்க மக்கா. அப்படியா மக்கா? என்ன மக்கா சொல்லுற? ஆமா மக்கா, நம்ம எடப்பாடி ஐயாவை எடுத்துக்கோ, நம்ம ஸ்டாலின் ஐயாவை எடுத்துக்கோ, எல்லாமே மக்கள் பிரதிநிதி மக்கா. ஆனா ஆமா, உனக்கு தெரியுதுமா தெரியா மக்கள் பிரதிநிதி என்ன மக்கா? மக்கள் பிரதிநிதினா மக்கள் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினர். அதாவது அவங்க ஓட்டு போட்டு இவர் தான் நம்ம எம்எல்ஏ, இவர் தான் நமக்கு ஒரு தலைவர், இவர் வந்து நமக்கு நல்லது செய்வார் நினைச்சு மக்களுக்காக இருக்கக்கூடிய நம்ம தான் ஓட்டு போட்டு அவங்கள சட்டமன்றத்துக்கு அனுப்பியிருக்கோம். அப்படி போகக்கூடிய ஒவ்வொருத்தரும் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் மக்கள் பிரதிநிதி தான் மக்கா. ஆனா ஆமால, நீ சொல்றது சரியாத்தாமல இருக்கு. அப்புறம் இதுல என்னென்ன பிரச்சனை? நம்ம எடப்பாடி ஐயா என்ன சொல்றாரு, நானும் மக்கள் பிரதிநிதி தான், ஐயா ஸ்டாலின் ஐயாவும் மக்கள் பிரதிநிதி தான். அவருக்கு வந்து எப்படி வந்தியோ தன்னோட அரசு செய்யக்கூடிய விஷயத்த சொல்ல அவருக்கு எப்படி உரிமை இருக்கோ, அதே போல எனக்கும் மக்களை பிரதிநிதியா இருக்கக்கூடிய எனக்கும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு எனக்கும் அரசாங்கம் வந்து செய்யக்கூடிய ஒரு தப்பு வந்து தட்டி கேட்கிற உரிமை இருக்கு அப்படின்னு சொல்றாருல. இது நியாயமான விஷயமா தானே இருக்கு. இதுக்கு எதுக்கு வந்து அவர் என்ன சொல்லணும், அவர் ஏன் டிஸ்மிஸ் பண்ணணும்? அட அவர் இன்னும் என்ன சொல்றாருன்னா, மக்கள் பிரதிநிதி மக்கள் பிரச்சனை பேசுறதுக்கு தானே மக்கள் பிரதிநிதி. சோ இத வந்து பாத்தீங்கன்னா உள்ள என்ன பேச விடாம என்ன பேச விடாம இவரே வந்து அதிகமா பேசிட்டு இருக்காரு. அதாவது மக்கள் சபா பிரதிநிதியா என்ன வந்து பேச விடாம அடிக்கிறாரு, ஆளுங்கட்சி இருக்கக்கூடிய அவரை மட்டும் பேச விடுறாரு, எதிர்கட்சி இருக்கக்கூடிய என்ன மட்டும் பேச விட மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறாருல. இது நியாயமா அநியாயமா? ஆனா இது நியாயமா தாமலே தெரியுது. மக்கள் பிரச்சனை அது யாரா இருந்தாலும் சட்டமன்றத்துக்குள்ள மக்கள் பிரச்சனையை சார்ந்து பேசுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குல்ல. இதை வந்து நம்ம ஐயா அவர் பெரியவர் இல்லையா, ஐயாவு அப்பா ஐயா அவர் பெரியவர் இல்லையா, அவருக்கு இது தெரியவேணாமா மக்கா? ஆனா ஆமா மக்கா, தப்புதான் மக்கா. எப்பவுமே மக்கள் பிரதிநிதியா இருக்கக்கூடிய ஐயாவும் சபாநாயகரா இருக்கக்கூடிய அவரும் அவரும் ஒரு மக்கள் பிரதிநிதி தான். சபையில வந்து பாத்தீங்கன்னா நடுநிலையா இருந்து இந்த ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரிதான், எதிர்கட்சியா இருந்தாலும் சரிதான், அவங்க அவங்களுக்கு பாத்தீங்கன்னா மக்கள் சார்ந்து, மக்கள் நலன் சார்ந்து, மக்கள் குறை சார்ந்து இதை வந்து பேசுறதுக்கு எல்லாருக்குமே சமமான வாய்ப்பு கொடுக்கப்படணும் மக்கா. அப்படி இல்லாட்டி சபையோட மாண்பு குலைந்து போகும். மக்களோட பிரதிநிதியா இருக்கக்கூடிய அவங்க அவங்களோட கடமைய சரியா செய்ய முடியாம போகும். இது சரிதானா மக்கா? ஆனா நான் சொல்றது சரியா தான் தெரியுது. சோ இதுக்கு என்ன பண்ணணும் நம்ம அப்பா ஐயா? ஆஹ் அப்பாவை அவன் ஆமா ஐயா, அப்பா ஐயா தான் அவர் தானே சரி செய்யணும். இதனால என்ன பண்ணணும்னா அரசாங்கம் வந்து என்ன செய்யுதோ இல்லையோ, மக்கள் பிரச்சனையை பத்தி மக்கள் பிரச்சனையை சார்ந்து உள்ள வரக்கூடிய மக்கள் பிரதிநிதி யாரா இருந்தாலும் அவங்க எல்லாத்துக்குமே பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் மக்கா. ஆனா ஆமா மக்கா, இது நல்ல விஷயம் தானே, சரியான விஷயம் தானே, நீ என்ன சொல்ற? ஆமா மக்கா, இது ரொம்ப ரொம்ப சரியான விஷயம் மக்கா. அது மட்டும் இல்லாம அப்பா ஐயாவுக எதிர்கட்சியா இருந்தாலும் ஆளுங்கட்சியா இருந்தாலும் இல்ல வேற எந்த ஒரு மக்கள் பிரதிநிதியா இருந்தாலும் அவங்க அவங்க துறை சார்ந்து அவங்களோட ஆஹ் தொகுதி சார்ந்து அவங்க என்ன பேசுறாங்களோ அவங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து சபைக்கு நடுநிலையா இருந்து அவங்களோட பிரச்சனையை தீர்க்கணும். அவங்க சொல்ற பிரச்சனை அவங்களோட பிரச்சனை என்ன, இது மக்களோட பிரச்சனை, மக்களோட பிரச்சனையை தீர்க்கணும். ஏன்னா நம்ம எல்லாருமே இந்த சட்டமன்றத்துக்குள்ள வந்திருக்கிறது மக்கள் பிரதிநிதியா மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுதான் மக்கா. நம்ம எல்லாருமே மக்கள் மக்களுக்கு பணி செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரங்க மக்கா. யாரு? உள்ள இருக்கிற ஒரு சட்டமன்றோ இல்ல மந்திரியோ எம்எல்ஏ எல்லாருமே மக்களுக்கு சேவை சேவை செய்யக்கூடியவங்க. சோ இத பொறுப்பா உணர்ந்து செயல்பட்டு மக்கள் பிரதிநிதி அவங்கள சரியான அவங்கள கடமைய செய்ய விடணும், சரியான அவங்களோட வேலையை செய்ய விடணும். நடுநிலையா இருந்து அப்பாவும் ஐயா அவர்கள் எல்லாருக்குமே சமமான வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட கருத்து மக்கா. இல்ல இதை பத்தி நீ என்ன சொல்ற? ஆமா மக்கா, இது சரியான விஷயத்தாமல இருக்கு. நான் மட்டும் இல்ல, ஒவ்வொரு தனி மனிதனும் இதெல்லாம் வந்து உணர்ந்துக்கணும். சரியா மக்கா?